தேசிய அளவிலான சிலம்பம் போட்டி இந்திய சிலம்பம் சங்கம் சார்பில் நடைபெற்ற போட்டியில் நடராஜன் கிளப், திருவூர் கிளப் அணிகள் இணைந்து 65 தங்கக்கோப்பை உட்பட 105 பதக்கம் வென்று ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை பெற்று சாதனை. கர்நாடக மாநில சிலம்பம் மற்றும் அகில இந்திய சிலம்பம் சங்கம் இணைந்து கர்நாடக மாநிலம் பெங்களூரு அருகே உள்ள அட்டபெலா என்.எம்.ஆர் கன்வென்ஷன் மையத்தில் ஜே.ஏ சிலம்பம் அகாடமி பெங்களூர் கிளப் நடத்திய மூன்றாவது இந்திய சிலம்பம் போட்டி சென்ற 17.11.2024 அன்று நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலத்தை சேர்ந்த 3000க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த திருநின்றவூர் நடராஜன் சிலம்பம் கிளப் மற்றும் திருவூர் சிலம்பம் கிளப் சார்ந்த 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போட்டியில் கலந்து கொண்டனர். பல்வேறு வயது உள்ளவர்களுக்கு வயது வாரியாக நடத்தப்பட்டது. இதில் திருநின்றவூர் நடராஜன் சிலம்பம் கிளப் மற்றும் திருவூர் சிலம்பம் கிளப்பை சார்ந்த மாணவ மாணவிகள் 65 தங்கக்கோப்பை உட்பட வெள்ளி வெண்கலம் என 105 கோப்பைகளை வென்று ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்று சாதனை படைத்தனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு பாராட்டு விழா திருநின்றவூர் மற்றும் திருவூர் கிராம மக்கள் சார்பாக திருநின்றவூர் தாசர் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டுத் திடலில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ச. அருணன் அவர்கள் வெற்றி பெற்ற மாணவர்களையும் கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்து பயிற்சியாளர்கள் நடராஜன், ராஜா, ஜெயா, சுந்தர் என்கிற துரைராஜ், குணா, பிரான்சிஸ் ஆகியோருக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்தார். ஏராளமான பொதுமக்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தினர்.
ஒரு 5 நிமிஷம் அமைதியா இருங்க.